Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 15ஆம் அதிகாரம் 30-31 வசனங்கள். அப்பொழுது சப்பானிகள், குருடர், ஊமையர், ஊனர் முதலிய அநேகரை திரளான ஜனங்கள் கூட்டிக் கொண்டு இயேசுவின் இடத்தில் வந்து அவர்களை அவர் பாதத்திலே வைத்தார்கள். அவர்களை அவர் சொஸ்தப்படுத்தினார். ஊமையர் பேசுகிறதையும், கூனர் சொஸ்தமடைகிறதையும், சப்பானிகள் நடக்கிறதையும், குருடர் பார்வை அடைகிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அல்லேலூயா. நாம் பார்க்கிறோம் இந்த வேதவசனத்திலே அநேக பலவீனத்தில் இருக்காங்க, வியாதிப்பட்டவர்கள், ஊனமுற்றவர்கள் எல்லாரையும் இயேசுவின் பாதத்தண்டையில் கொண்டு வந்து வைக்கிறார்கள். அவங்க எல்லாருக்கும் ஆண்டவர் பரிபூர்ண விடுதலை சுகம் கொடுக்கிறாரு. இன்னும் சப்பானிகள் பேசுகிறது, ஊனர் வந்து சுகமடைகிறதும், ஊமையர் பேசுகிறதும், சப்பானிகள் சுகமடைகிறதும், குருடர்கள் பார்வையடைகிறதும், இப்படி அநேக காரியங்களை ஆண்டவர் செய்கிறாரு. இதை பார்த்துட்டு ஜனங்க ஆச்சரியப்பட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்துறாங்க. இந்த காரியம் எப்ப நடந்ததுனாக்க, அவர் வந்து இந்த கானானிய ஸ்திரீ சம்பவம் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஒரு வரிசையா ஒவ்வொரு நாளா நம்ம தியானித்து வந்துட்டு இருக்கோம். இது வந்து கானானிய ஸ்திரீக்கு அப்புறம் அவர் வந்து அந்த இடத்துல இருந்து புறப்பட்டு எங்க போறாருன்னா, கலிலேயா கடல் அருகே வந்து ஒரு மலையின் மேல் ஏறி அங்கே உட்கார்றாரு. மலையின் மேல உட்கார்ந்துருக்காரு. அப்பொழுது சப்பானிகள், குருடர், ஊமையானவர்கள் அவங்களெல்லாம் கூட்டிட்டு வராங்க. மலை மேல் இருக்கிறது உன்னதமான அனுபவம். நம்ம நேற்றைய நாளே தியானித்தோம். மலையின் மேலே ஏறுகிற அனுபவம். மலையின் மேலே மோசே 40 நாள் மலையின் மேலே ஏறினாரு, அது உன்னதமான அனுபவம். இது பவுல் அவரும் மலை மேலே ஏறி இருக்காரு, உன்னதமான அனுபவம். அந்த மலை மேல் ஏறுகிறது அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மலை மேலே ஏறி பிதாவோட தனித்திருந்து அவர் ஜெபித்த காரியங்கள் நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அந்த மலை மேல் ஏறுகிற அனுபவம். அப்ப மலை மேல ஏறி அவரு இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு கலிலேயா கடல் அருகே வந்து ஒரு மலையின் மேல் ஏறி அங்கே உட்கார்ந்தார். அங்க உட்கார்ந்து இருக்கும் போதுதான் அங்க கொண்டு வராங்க. அப்பொழுது சப்பானிகள், குருடர், ஊமையர், ஊனர் ஆகிய அநேகரை திரளான ஜனங்கள் கூட்டிக் கொண்டு இயேசுவின் இடத்தில் வந்து அவர்களை அவர் பாதத்திலே வைத்தார்கள். அவர்களை அவர் சொஸ்தப்படுத்தினார். எல்லாருக்கும் விடுதலை, சுகம், ஆரோக்கியம் ஆண்டவர் கொடுக்கிறார். அந்த ஊமையர் பேசுகிறதையும், கூனர் சொஸ்தம் அடைகிறதையும், சப்பானிகள் நடக்கிறதையும், குருடர் பார்வை அடைகிறது, இதெல்லாம் ஆச்சரியம். பிறவிலே பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கெல்லாம் இமீடியட்டா விடுதலை. அதை பார்க்கும்போது ஜனங்க ஆச்சரியப்பட்டு தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்கிறத நம்ம பார்க்கிறோம். பாருங்க, நம்மளும் ஆண்டோட பிள்ளைகள் தான். அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. அதான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நீங்க நான் செய்த காரியங்கள் மட்டும் செய்யாம இதுக்கு மேலையும் நீங்க செய்வீங்க அப்படின்னு ஆண்டவர் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆண்டவர் நமக்கு ரோல் மாடலா வாழ்ந்து காமிச்சிருக்காரு. அவரு 100% மனிதனாகவும் இருந்திருக்காரு, 100% கடவுளாகவும் இருந்திருக்காரு. அவர் முழுமையா அவர் சுயத்துல எந்த காரியம் பண்ணல. பிதா சொல்லாம சுயத்துல எந்த காரியமும் அவர் பண்ணல. அவர் முதல்ல அவ்விடம் விட்டு புறப்பட்டு போய், 29 வசனம் பாருங்க, இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போய் கலிலேயா கடலருகே வந்து ஒரு மலையின் மேல் ஏறி அங்கே உட்கார்ந்தார். மலை மேல ஏறி ஆண்டவர் பிதாவானவரோட அவரு எப்பவுமே பேசிக்கிட்டே இருக்காரு. ஜெபம், ஆண்டவரோட உறவாடுகிற அனுபவம். பிதா அனுமதிக்காம எந்த ஒரு காரியமும் அவர் பண்ணல. சுயத்துல எந்த ஒரு காரியம் பண்ணல. அவர் அண்ணனுக்குள்ளதை என்ன பண்ணணும் என்னென்ன எல்லாத்தையும் அப்டேட் வாங்கிட்டே இருப்பார் பிதாட்ட. நாமும் ஆண்டவரோடு நமக்கு இருக்கிற உறவு எப்படி இருக்கிறது, ஆண்டவரோடு நாம் எந்த அளவுக்கு ஐக்கியப்பட்டிருக்கோம். இயேசு கிறிஸ்து அவர் வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ரோல் மாடல் அவர் வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். அவரோட அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி போக வேண்டும் என்றால் நாம் ஆண்டவரோடு எப்போது உறவாடுகிற அனுபவத்தில் இருக்க வேண்டும். உறவு இருக்கிறது. அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரம் நம்ம எல்லாருக்கும், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற எல்லாருக்கும் அந்த அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட எல்லாருக்கும் அப்படிப்பட்ட அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. புத்திர சுவிகாரம் என்கிற அடையாளம், அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை முழுமையாக நாம் சுதந்திரிக்க வேண்டும். அந்த அதிகாரத்தை முழுமையாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் உறவாடுதல் வேண்டும். உறவு இருக்கலாம், அப்பா பிள்ளைங்கிற உறவு இருக்கலாம், ஆனா உறவாடுதல் வேண்டும். அனுதினமும் நாம் உறவாடுகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனோடு உறவாடுகிறது. நாம் ஜெபிக்கும் போது ஆண்டவர்கிட்ட நம்ம பேசுறோம். நாம் வேதத்தை வாசித்து தியானிக்கும் போது தேவன் நம்மளோடு பேசுகிறவராய் இருக்கிறார். நாம் இதுதான் உறவாடுதல். நாம் அவரோடு பேச, அவர் நம்மோடு பேச, இந்த ஐக்கியம். என் ஆத்துமாவே தேவனே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சங்கீதக்காரன் சொல்வதை பார்த்திருக்கிறோம். நாம் நம்மளே ஆராய்ந்து பார்ப்போம். நம்மளோட ஐக்கியம் எந்த அளவுக்கு இருக்கிறது? ஆண்டோடு இருக்கிற ஐக்கியம், உறவு இருக்கிறது, உறவாடுதல் எங்க இருக்கிறது? அந்த உறவாடுதல் நிறைவாய் இருக்கும்போது ஆண்டவர் செய்த காரியங்களை நாமும் செய்வோம், அதற்கு மேலேயும் செய்வோம். இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார், நான் செய்த காரியங்கள் நீங்களும் செய்யுங்க, இதுக்கு மேலேயும் செய்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். நாம் நம்மளே ஆராய்ந்து பார்ப்போம். பாருங்க, ஆண்டவர் அநேக அற்புதங்கள் சேர்க்க. இப்ப இந்த காலகட்டங்களில் நாம் எவ்வளவு சரீரத்தில் பலவீனத்தோடு இருக்கிறோம். பலவீனம் வரட்டும், மாமிசமும் பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது. அல்லேலூயா. மாமிசத்துல எந்த பலவீனமானாலும் வந்தாலும் நம்ம ஆவி உற்சாகத்தோடு இருக்க வேண்டும், ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். நம்மளோட ஆவியும் கிறிஸ்துவோட ஆவியும் ஒன்றாக இணைந்திருக்க வேண்டும். அந்த ஐக்கியம் எப்போது இருக்கும் போதும், எப்போதும் அந்த ஐக்கியத்தில் இருப்போமானால் இந்த மாமிசத்தில் வருகிற பலவீனம் ஒன்றுமே கிடையாது.
என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று ஆண்டவர் பவுலை பார்த்து சொல்லுகிறார். ஆண்டவரே, என் சரீரத்துல ஒரு பலவீனம் என்ன முள்ளு மாதிரி குத்திட்டே இருக்கு, இந்த பலவீனம் நீங்கட்டும்னு சொல்லி பவுல் கேட்கும்போது, என் கிருபை உனக்கு போதும். அவருடைய கிருபை, அவருடைய கிருபை நம்ம மீது நிறைவாய் இருக்கிறது. இந்த மாமிச பலவீனம் ஒண்ணுமே இல்லை. ஆனால் ஆண்டவர் மாமிச பலவீனத்தோடு இருக்கிறவங்கள அங்க கூட்டிட்டு வர்றாங்க. மலை மேல உட்கார்ந்துருக்காரு. அப்பொழுது எல்லாம் கூட்டிட்டு வராங்க. ஊனர்கள், சப்பானிகள், பேச முடியாதவங்க எல்லாமே. ஆண்டவர் எல்லாருக்கும் சுகத்தை கொடுக்குறாரு. ஏன்? அவங்க விசுவாசத்தோட கூட்டிட்டு வராங்க. ஆண்டவர்கிட்ட போனா விடுதலை கிடைக்கும், ஆண்டவர்கிட்ட போனா சுகம் கிடைக்கும். விசுவாசம், முழுமையான விசுவாசம். இதே இயேசு கிறிஸ்து இவ்வளவு அற்புதம் பண்றாரு, இவ்வளவு அதிசயம் பண்றாரு. அவரு சொந்த ஊர்ல போய் அவரால் அநேக அற்புதங்கள் செய்ய முடியலன்னு சொல்லியிருக்கு. ஏன்னா அந்த ஜனங்களோட அவ்விசுவாசத்தினாலே அநேக அற்புதங்கள் அங்கே செய்ய முடியவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப விசுவாசம், கிறிஸ்தவ வாழ்க்கையில விசுவாசம், இந்த கிறிஸ்தவ ஜீவிதம், இந்த ஓடிட்டு இருக்கோம் ஆவிக்குரிய ஜீவிதம், இந்த ஓட்டம், விசுவாச ஓட்டம், ஆண்டவரை நோக்கி ஓடணும். நம்மளுடைய கண்களை ஆண்டவர் நோக்கி பார்த்துக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கணும். வலதுபுறம் இடதுபுறம் சாயக்கூடாது. அவங்க என்ன பேசுறாங்க, இவங்க என்ன பேசுறாங்க கேட்க கூடாது. நம்ம ஆண்டவர் நோக்கி ஓடுறோம், ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்த ஆண்டவர் நம்மளை தனிப்பட்ட முறையில அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பில் நிலைத்திருக்கணும். நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வியாதிப்பட்டவர்களுக்கு சுகத்தை கொடுத்தால் நாமும் வியாதிப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கும் போது சுகம் கிடைக்கும் என்று விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்பது நம்மேல் விழுந்த கடமை. அல்லேலூயா. சுகம் தருவதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறார். அதிகாரத்தை நம்மகிட்ட கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும். அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று நாம் விசுவாச அறிக்கையிடும் போது அந்த வசனத்தை விசுவாசித்து சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் என்ற வசனத்தின்படியாக நாம் சத்தியத்தை எந்த அளவுக்கு அறிகிறோமோ, சத்தியத்தை படித்தால் போதாது, சத்தியத்தை உட்கொள்ள வேண்டும். சத்தியத்தின் ஆழத்தை நாம் உட்கொள்ளும் போது அதை இன்னும் ஆழமாக நாம் மெடிடேட் பண்ணி தியானிக்க தியானிக்க வேதத்தின் மகத்துவங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். அதை டேஸ்ட் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், அதுதான் விடுதலை. அதுதான் விடுதலை. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். அப்ப நம்ம இந்த நம்ம வேதத்துல அநேக காரியங்கள் சுகத்தை பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. யார் யாரெல்லாம் வியாதி, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் ஆவியானவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்றால், யார் யாரெல்லாம் பலவீனப்பட்டிருக்கீங்களோ, யார் யாரெல்லாம் வேதனையில துக்கத்தில் இருக்கீங்களோ, அது ஆவிக்குரிய பலவீனமாக இருக்கலாம், சரீர பலவீனமாக இருக்கலாம், மனரீதியான பலவீனமாக இருக்கலாம். ஆனால் நாம் சுகத்திற்காக நாம் ஜெபிக்கும் போது வேதத்துல எங்கெங்கெல்லாம் ஆண்டவர் சுகத்தை கொடுக்கிறாரோ நம்ம எல்லாத்தையும் அந்த வசனத்தை வாசிக்கும் போது நம்ம பைபிளை எடுத்து வேதம் எங்கெங்கெல்லாம் சுகத்திற்காக ஆண்டவர் சுகம் எப்படி கொடுத்தார், எல்லாரும் எப்படி விசுவாசத்தினால சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிற காரியத்தை நாம் படித்து ஸ்தோத்திரம் பண்ணும் போதே விடுதலை.
விடுதலை, அந்த நிமிஷமே விடுதலை உண்டாகும். அதை விசுவாசத்தோடு நாம் படித்து வாயில அறிக்கையிடும்போது, நாம் வசனத்தை வாசிப்பது தியானிப்பது மட்டுமல்ல, நம்ம ஜெபமே நம்ம வசனத்தை வாசித்து ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அதன்படி எனக்கு விடுதலை தந்து விட்டதுக்காய் ஸ்தோத்திரம் சொல்லும் போதே விடுதலை கிடைக்கும். அதுதான் ஜெபம். வசனத்தை வாசித்து அதை தியானித்து, ஆண்டவரே இந்த வசனத்தின்படி எனக்கு சுகத்தை தந்து விட்டதுக்காய் நன்றி ஸ்தோத்திரம், அவ்வளவுதான். நீங்க வாயில அறிக்கையிட்டு விட்டீங்க. விசுவாச அறிக்கை. ஆண்டவர் நமக்கு கொடுத்த வசனத்தை, அந்த வசனத்தை ஆண்டவர்ட்ட நம்ம கொடுக்கிறோம், நம்ம கிளைம் பண்றோம் ஆண்டவர்ட்ட. ஆண்டவரே நீங்க வசனத்தை சொல்லிருக்கீங்க, இது மாதிரி எனக்கு சுகத்தை தந்து விட்டதுக்காய் நன்றி. நாம் ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அழைப்பை உணர்ந்தவர்களாக ஆண்டவர் விலைக்கிரயமாய் அவருடைய ரத்தத்தினாலே நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். நம்ம ஆண்டவருக்கா ஏதாவது செய்ய வேணாமா? நம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். எப்படியாவது ஏதாவது விதத்துல நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும். இருளில் வாழ்கிற ஜனங்கள் ஒளி நிறத்துக்கு வர வேண்டும். இன்னும் வியாதி பிடியில் அந்த ஆத்மாவில ஒரு வியாதி, சரீரத்திலே ஒரு வியாதி, மனதிலே யோசனைகளே திங்கிங்ல ஒரு வியாதி, இந்த மூன்று விதமான வியாதியிலிருந்தும் விடுதலை ஆக வேண்டும் என்றால் கர்த்தருடைய வசனமே விடுதலை தரும். நாம் ஜெபம் செய்வோமா? ஆண்டவர் வியாதிப்பட்டவர்களை கொண்டு வரும்போதெல்லாம் சுகத்தை கொடுக்கிறார். அதை பார்த்து விடுதலை கிடைத்தவர்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாம் மற்றவர்களுக்காக வியாதிப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கும் போது, விடுதலை தரும்போது அவர்கள் தேவனை மகிமைப்படுத்துவதற்கு நாம் ஆண்டவருடைய ஒரு கருவியாக, ஆண்டவர் நம்மளை கருவியாக எடுத்து பயன்படுத்தட்டும். நாம் முழுவதுமாக நம்மளை அர்ப்பணிப்போம். நம்மளை ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் அர்ப்பணிப்போம். ஆண்டவருக்காக ஓடி உழைப்போம். இன்னும் கொஞ்ச நாட்கள் தான், இன்னும் கொஞ்ச காலம்தான், நாட்கள் செல்லாது. ஆண்டவர் வருகை எந்த நிமிஷத்திலும் இருக்கலாம். வியாதிப்பட்டவர்கள் சரீரத்திலே, ஆவிக்குரிய ஜீவித்திலே, திங்கிங்ல, யோசனைகளே பலவீனப்பட்டவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு விடுதலை தருவதற்கு ஆண்டவர் நம்மளை தான் நிர்ணயித்து வைத்திருக்கிறார். ஆண்டவர் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட பிள்ளைகள் தான் உத்தரவாதம். ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே அப்பா, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசிக் கொண்டிருக்கிறீர், உறவாடி கொண்டிருக்கிறீர். நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஆண்டவரே ஏசப்பா, நீங்க இந்த பூமியில ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அப்பா வார்த்தையாய் இருந்தவர் அப்பா மாமிசமாகி இந்த பூமியிலே வாழ்ந்து காண்பித்திருக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எங்களுக்கு அப்பா நீர் ஆண்டவரே அப்பா மாதிரியை வைத்து விட்டு போயிருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய வழியில் வருகிற நாங்கள் ஆண்டவரே அப்பா உன்னதத்திற்கு ஏறுகிற அனுபவம், மலை மேல இருக்கிற அனுபவம், உம்மோடு உறவாடுகிற அனுபவம் ஆண்டவரே. உறவு மட்டுமல்ல ஆண்டவரே அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த சுவிகாரத்தை நாங்கள் வைத்துக் கொண்டு அசதியா இல்லாதபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே உம்மோட உறவிலே ஐக்கியத்திலே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே உரையாடலே நாங்கள் நிலைத்திருக்க ஆண்டவரே நீர் செய்த கிரியைகளும் நாங்களும் செய்யும்படியாக அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே தேவாதி தேவனே ஆண்டவரே நீர் எவ்வளவு மகத்துவம் உள்ளவர் என்பதை நாங்கள் ருசித்தது மட்டுமல்லாமல் ஆண்டவரே இன்னும் அறியாத ஜனங்கள், இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் அவர்கள் எல்லாரும் உம்முடைய அன்பை ருசிக்க உம்மண்டில் கிட்டி சேர அப்பா நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அவங்களுடைய சரீர பலவீனங்கள், ஆவிக்குரிய பலவீனங்கள் ஆண்டவரே அப்பா திங்கிங்ல மன ரீதியான பலவீனங்கள், இருதயத்தில் தேவையில்லாத சிந்தனைகள் கொடுக்கிற பலவீனங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிர்மூலமாகி போகட்டும். தரதரமா அதிகாரத்தை வல்லமை எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவரே அப்பா உம்முடைய ரத்தத்தினாலே விடுதலை, மீட்பு, ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு, ரத்தம் சிந்தது இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே அப்பா நீர் உம்முடைய ரத்தத்தினாலே அப்பா எங்களுக்கு விலையேறப்பட்ட ரட்சிப்பை தந்திருக்கிற, பாவங்களை மன்னித்து பாவங்களை அறிக்கிட்டு விட்டு விடுகிற இரக்கம் பெறுவான் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே உம்முடைய ரத்தத்தினாலே மட்டும்தானே விடுதலை, மீட்பு ஆண்டவரே. நாங்கள் வியாதிப்பட்டவர்கள் எல்லாருக்கும் ஜெபிக்கும்படியாக, விசுவாசத்தோடு ஜெபிக்கும்படியாக எங்க விசுவாசத்தை எல்லாம் நீ தட்டி எழுப்புகிறீர் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அப்பா ஒவ்வொருவரோடு நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிற ஆவியானவரை நீரே பேசி கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி தகப்பனே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. நாங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக பிரயோஜனமான பாத்திரமாக இருக்க அப்பா எங்களை நீங்க எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய சமூகத்துல அப்பா எங்களை முற்று முழுமாக தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த புதிய நாளைக்கா நன்றி அப்பா. 14ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. உங்களுடைய புதிய கிருபை நாங்கள் நிரப்புங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நாளை எங்கள் வாழ்நாட்டில் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கிற ஆண்டவரே, உமக்கென்று மாத்திரம் நாங்கள் சாட்சியை ஜீவிக்க உம்மையே பற்றி கொள்ள நாங்க சிறுகணும் ஆண்டவரே, நீங்க பெருகணும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் இருக்க களிமண் நாங்கள் ஆண்டவரே, எங்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சித்தம் வைத்திருக்கிறோம். உம்முடைய சித்தப்படி நடத்துங்கப்பா. உம்முடைய சமூகத்தை எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you Jesus. Praise the Lord.